Friends, நான் ஏற்கனவே day 1 வீடியோவும் day 2 வீடியோவும் அப்லோட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து day 3 வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிள்ளைங்க வந்து நூடுல்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா 3 பாக்கெட் நூடுல்ஸ் வந்து எங்கள் அம்மா வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நூடுல்ஸ் தான். நான் வந்து பிள்ளைங்களுக்கு சென்னையில் மேகி வாங்கி கொடுப்பேன். ஆனால் ரொம்ப ரேராக தான் வாங்கி கொடுப்பேன், அடிக்கடிலாம் வாங்கி கொடுக்கவே மாட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி மேகி செய்கிறதுக்காக பீன்ஸும் கேரட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கடாயில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாரிட்டி வந்து எங்கள் அம்மா வீட்டில் கொஞ்சம் லோவாக தான் இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை வந்து லேசாக வதக்கிட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேரட் பீன்ஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மேகியில் வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணால் பிள்ளைங்க வந்து கன்ஃபார்மாக சாப்பிட்ருவாங்க. அதனால் இது எதுவுமே தனித்தனியாக எடுத்துலாம் வைக்க மாட்டாங்க. அதனால் வந்து வெஜிடபிள்ஸ் நீங்கள் எப்போ மேகி செஞ்சாலும் வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய சேர்த்து நீங்கள் செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெஜிடபிள்ஸ் ஹாஃப் பாயில் நல்லா வதங்கின பிறகு நான் இதெல்லாம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி வந்து ஒரு பாக்கெட்டுக்கு வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நூடுல்ஸை வந்து இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுடலாம். நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா தண்ணி மட்டும் கொஞ்சம் வற்றி வரணும், அவ்வளோதான். நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே சின்ன பாக்கெட் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் தான் 3 பாக்கெட் நூடுல்ஸ் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நூடுல்ஸ் வந்து ஹாஃப் பாயில் வந்து வரும்போது அந்த பாக்கெட்டுக்குள்ளேயே இருக்கும்ல மசாலா, அதை வந்து இதோடய ஆட் பண்ணிடலாம். மேகி மேஜிக் மசாலா வந்து இதோடய ஆட் பண்ணிவிட்டு கிரேவி பதத்துக்கு இருக்கும்போதே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் ரொம்ப ட்ரையாக கிண்டிட்டீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருக்கும்போதே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மதியத்துக்கு வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு sambar, aviyal, அப்புறம் வந்து கத்திரிக்காய் பொரியல் செய்யலான்னு அம்மா முடிவு பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எங்கள் அம்மா தான் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா அம்மா வந்து அவியலும் சாம்பாரும் ரொம்ப டேஸ்டியாக பண்ணுவாங்க. அப்புறம் வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து கத்திரிக்காயும் பொரிக்க போகிறோம். அவியலுக்கு பார்த்திங்கன்னா காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. காய் கட் பண்ணி கொஞ்சமாக அதில் தண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிச்சம் உள்ள காயெல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே கொஞ்சம் விடுபட்டிருக்கும்ல, அந்த காயெல்லாம் கட் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. காயை வேக போட்டிருக்காங்க. விடுபட்ட காயை வந்து கட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. தண்ணி வந்து ரொம்ப ஃபுல்லாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் கால்வாசி அளவுக்கு, அதாவது காய் சேர்த்துருப்போம்ல அதுக்கு வந்து கால்வாசி அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். இது வந்து சாம்பாருக்காக காய் எடுத்து வச்சுருக்காங்க. ரைஸ் வந்து ஏற்கனவே நாங்கள் வடித்து வச்சாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ வந்து sambar, aviyal, அப்புறம் பொரியல் இந்த 3 தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா அவியலில் போடுறதுக்காக ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாங்க. அவியலுக்கும் பார்த்திங்கன்னா காய் வந்து ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் பெருசு பெருசாக நீளமாக கட் பண்ணணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அவியலுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே குழஞ்சி போயிடும். ஸோ பார்த்திங்கன்னா அவியலுக்கு வந்து எப்போவுமே இந்த மாதிரி நீங்கள் காய் கட் பண்ணிக்கோங்க. அவியல் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ பச்சை மிளகா 2 பச்சை மிளகா இந்த மாதிரி ரெண்டாக கீரி ஆட் பண்ணியிருக்காங்க.
ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எப்போவுமே அந்த மாதிரி தான் பண்ணணும். இல்லைனா பார்த்திங்கன்னா aviyal வந்து ஒரு மாதிரி காயெல்லாம் உடஞ்சி போயிடும். ஃபஸ்ட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நான் கொஞ்சம் வேக விட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இப்போ மூடி வச்சு வேக வச்சிடலாம். பிள்ளைங்க பார்த்திங்கன்னா வெயில் வந்து ஊரில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்ருக்காங்க. டெய்லியும் ஏதாவது கூலாக ஏதாவது சாப்பிட்ணும். பிள்ளைங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதனால் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாச்சு, ஜாலியாக சாப்பிட்டுட்ருக்காங்க. அவியலும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சீக்கிரம் வற்றி போயிடும். ரொம்ப ஃபுல்லாகவே வச்சோம் அப்படின்னா வற்றி போயிடும். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்காக கட் பண்ணி வச்சுருந்தது. கத்திரிக்காய் வந்து பெரிய கத்திரிக்காயும் கிடைக்கும். இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்லைஸ் ஸ்லைஸாக முக்கால் பாகத்து வர மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்ருக்காங்க. சாம்பாரில் வந்து எங்கள் அம்மா நிறைய தக்காளி சேர்த்துக்கிட்டாங்க. இதில் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 6-7 தக்காளி வந்து இதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. எங்கள் அம்மா வைக்கிற sambar வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். திருநெல்வேலி ஸ்டைலில் அப்படியே வைப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து தக்காளி வந்து ஒரு 6-7 தக்காளி வந்து கட் பண்ணி நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 7 தக்காளி இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. குக்கரில் வேக வச்சு பருப்பு மட்டும் குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. பருப்பு கூட வந்து பெருங்காய பொடியும் மஞ்சள் பொடியும் சேர்த்து வேக வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 200 கிராம் அளவுக்கு வந்து பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து காயெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முருங்கைக்காய் அப்புறம் வந்து கேரட் இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி இந்த தக்காளி கூடயே ஆட் பண்ணுறாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே வேக வச்சிட வேண்டியதான். இதை வந்து குக்கரில் வச்சு வேக வைக்கணும்னு தேவையில்லை, டைரெக்டாகவே வேக வச்சுட்டாங்க. காய் வந்து குக்கரில் வேக வைக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி டைரெக்டாக வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தனியாக வேக வச்சிடணும். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 10-15 சின்ன வெங்காயமும் இது கூடயே ஆட் பண்ண போகிறாங்க. இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா உரித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து இதோடய ஆட் பண்ணுறாங்க. இதில் வந்து கரெக்டாக காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே வேக வச்சிட வேண்டியதான். இது கூடவே பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா, பழுத்த பச்சை மிளகா ஆட் பண்ணுறாங்க. மிளகா வந்து பச்சை மிளகா இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா பழுத்த மிளகா தான் இருந்துச்சு. அதனால் பழுத்த மிளகா ஆட் பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா நம்ம aviyal வச்சுருந்தோம். அவியலும் வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போட்டுக்கிடணும். உப்பு சேர்த்த பிறகு லேசாக கிண்டி விட்டுக்கோங்க. அவியலில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட எந்த காய் இருந்தாலும் அந்த காயை இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இருந்த காய் வச்சு இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து முருங்கைக்காய், கேரட், அப்புறம் கத்திரிக்காய், வாழைக்காய் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் இருந்தால் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் வந்து ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது, ஒரு துண்டு 2 துண்டு அளவுக்கு நீங்கள் சேர்த்தா போதும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா கத்திரிக்காய் இதோடய ஆட் பண்ணிடணும்.
ஊரில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த சைஸ்க்கு தான் கத்திரிக்காய் கிடைக்கும். சின்ன சின்னதாக இருந்தாலும் சின்ன சின்னதாக யாரும் வாங்க மாட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்த சைஸ்க்கு தான் வந்து கத்திரிக்காய் கிடைக்கும். இந்த கத்திரிக்காய் பொரியல் வந்து எங்கள் அம்மா வந்து எப்போவுமே எங்கள் வீட்டில் இந்த ஸ்டைலில் தான் நாங்கள் செய்வோம். இந்த மாதிரி இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கணும். தண்ணி வந்து ஜாஸ்தியாக ஊற்றணும்னு தேவையில்லை, கொஞ்சமாக தெளித்து விட்டுக்கிட்டாலே போதும். கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். உப்பு மிளகாய்த்தூள்லாம் ஆட் பண்ண பிறகு கத்திரிக்காய் லேசாக திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த ஸ்டைலில் தான் நாங்கள் கத்திரிக்காய் செய்வோம். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சீக்கிரமாகவும் வேலை முடியும். இதை வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சிடணும். கத்திரிக்காயில் வந்து அம்மா தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்காங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நல்லெண்ணெய் தான் பிடிக்கும்னா நல்லெண்ணெய்லேயும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் எடுத்து கத்திரிக்காய் பொரிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2-3 டைம்ஸ் வந்து நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இதை இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு கடாயை வந்து மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் வச்சுட்டு அந்த மிளகாத்தூளோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும், கொஞ்சம் கலர் மாறி வரும். அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு மறுபடியும் வந்து சிம்மில் வச்சே வேக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து sambar அம்மா ஸ்டவ்வில் வச்சுருந்தாங்க. இதில் வந்து கட் பண்ண வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு வேக வச்சுருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்காங்க. காய் கொஞ்சம் வெந்த பிறகு கொஞ்சம் புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம், ஏன்னா வந்து தக்காளி ஜாஸ்தியாக சேர்த்துருக்கிறதுனால தேவைப்பட்டால் மட்டும் புளி சேர்த்தா போதும். இப்போ வந்து கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து லைட்டாக மேலே வந்து எண்ணெய் விட்டுட்டு கத்திரிக்காய் ஒரு நிமிஷம் மட்டும் சிம்மில் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கத்திரிக்காய் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து கத்திரிக்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கத்திரிக்காய் பொரியலும் ரெடி ஆகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்தோம், சாம்பாருக்கு காய்கறி வேக வச்சுருந்தோம். இது கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துச்சு, இது அப்படியே வேகட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்கிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கால் முடிக்கும் கம்மியாக வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சீரகம், ஒரு பல் பூண்டு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கிடணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு தேவையில்லை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருந்தாங்க, அதை வந்து மசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பருப்பை நல்லா மசித்த பிறகு நம்ம காய்கறி வேக வச்சுக்கிட்டு இருந்தோம்ல சாம்பாருக்கு, அதோட ஆட் பண்ணிடணும். காய்கறி நல்லா வெந்த பிறகு தான் பருப்பை இதோட ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து சாம்பாருக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தேங்காய், சீரகம், பூண்டு போட்டு எடுத்து வச்சுருந்தோம், அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக லைட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும்.
இப்போ வந்து அரைச்ச மசாலாவை இதோட சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து sambar பொடி ஆட் பண்ணுறாங்க. sambar பொடி வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக காயப்பொடியும் இதில் ஆட் பண்ணால் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிடலாம், இல்லைனா வந்து ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். ஏற்கனவே நம்ம காயப்பொடி வந்து நிறைய சேர்த்துருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி ஸ்டைலில் sambar வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்படி தான் செய்யணும். ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில், அதாவது திருநெல்வேலி ஸ்டைலில் வந்து sambar செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இப்போ வந்து இது மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறணும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பும் இதில் சேர்த்துட்டு நீங்கள் கொதிக்க விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது அவியலுக்காக தேங்காய் எடுத்து வச்சுருக்காங்க. அவியலுக்கு வந்து ஒரு முடி தேங்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துருக்காங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைக்கணும். தண்ணி வந்து நிறைய சேர்க்கணும்லாம் தேவையில்லை, ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு தேவையில்லை. ஓரளவுக்கு கொஞ்சம் குறகுறப்பாகவே இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணியிருக்காங்க. அவியலுக்கு வந்து மசாலா சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து நீங்கள் ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அவியல் வந்து கலர் சேஞ்ச் ஆகி கடுத்து போயிடும். ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வைக்காமல் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இது கூட வந்து பச்சை தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அவியல் பார்த்திங்கன்னா எப்போவும் நீங்கள் தாளிக்கக்கூடாது. தாளிக்காமல் இருந்தால் தான் அவியல் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போது அம்மா வந்து கருவேப்பிலை கொஞ்சமாக அவியலில் கட் பண்ணி சேர்த்துக்கிடுறாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் வந்து நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிடலாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அவியலில் லைட்டாக தான் தண்ணி நிற்கிது. இந்த ஸ்டேஜில் கூட இருந்தால் பரவாயில்ல, தண்ணி இல்லாமலாக இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி ஜாஸ்தியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம காய் எல்லாமே நல்லா குக் ஆயிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா தண்ணி ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இதுக்கு மேலே காய் வந்து ஓவர் குக் ஆயிரும். அதனால் பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா லைட்டாக தான் தண்ணி நிற்கிது. அதனால் வந்து ஒரு 2-3 நிமிஷத்தில் அது ட்ரை ஆயிரும். அதனால் வந்து இது கரெக்டாக இருக்கும். ஸோ அவியல் செய்யும்போது இது எல்லாத்தையும் நீங்கள் கவனிச்சுக்கிடணும். இது பார்த்திங்கன்னா மசாலா சேர்த்த பிறகு ஒரு 2-3 நிமிஷம் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நீங்கள் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிடலாம். மசாலா சேர்த்த பிறகு மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி அப்பப்போ லேசாக அந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு நீங்கள் வந்து குக் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இதுதான் ஒரிஜினல் திருநெல்வேலி ஸ்டைல் அவியல். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் தயிர் எதுவும் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவியல் கொஞ்சம் ஆறின பிறகு நீங்கள் வந்து பரிமாறுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு, புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நீங்கள் வந்து பரிமாறலாம். சூட்டோடு இருக்கும்போது தயிர் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ சாம்பாரும் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
sambar கொதிக்க ஆரம்பித்ததுலேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் sambar நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் வந்து நீங்கள் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அம்மா வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி தாளிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்போஸ் தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெயில் கூட நீங்கள் தாளிச்சிக்கிடலாம். இதில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்காங்க, கொஞ்சமாக வெந்தயமும் ஆட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கணும். சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட எந்த காய் இருக்கோ அந்த காயை நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா புளி கம்மியாக சேர்த்துட்டு தக்காளி ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாரில் வந்து தக்காளி ஜாஸ்தியாக சேர்த்துருக்கு, அதனால் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வரைக்கும் திருநெல்வேலி சாம்பார் ட்ரை பண்ணலன்னா இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்காங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்து நீங்கள் தாளிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது சாம்பாரோட தாளித்ததை ஆட் பண்ணியாச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா மல்லி இலை வந்து போட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையல் வந்து இதோட முடிச்சாச்சு. சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அப்பளம் பொரிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா திருநெல்வேலி ஸ்டைலில் தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.